போர் லெபனானுக்கு பரவிவிட்டது, நாங்களும் தயாராக உள்ளோம். ஈரானின் புரட்சிகர ராணுவ படை அறிவிப்பு. காசா விவகாரத்தில் அமெரிக்கா தங்களிடம் கெஞ்சி வருவதாக ஈரானின் புரட்சிகர ராணுவம் எனப்படும் IRGC வான்படை தளபதியான அமீர் அலி ஹாஜி தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறியிருக்கும் அறிக்கையில், ஈரான் தற்போது உச்சக்கட்ட பாதுகாப்பில் உள்ளது. யாரும் ஈரானை அச்சுறுத்த முடியாது. தற்போது லெபனானுக்கும் போர் பரவியுள்ளது. இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஆனால் ஈரான் எந்த ஒரு சூழலையும் சந்திக்க தயார் நிலையில் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். சிரியாவில் உள்ள ஈரான் புரட்சிகர இராணுவத்தின் தளங்கள் மீதும் ஈரான் ஆதரவு போராளி குழுக்கள் மீதும் அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் 9 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சிரியா மற்றும் ஈராக்கில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள சுமார் 3500 அமெரிக்க ராணுவ வீரர்களை நோக்கி தொடர்ந்து போராளி குழுக்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதில் அமெரிக்க வீரர்கள் 45 பேர் மூளைக்காயம் உள்ளிட்ட பல்வேறு பாதிப்புகளை சந்தித்துள்ளனர். இதற்கு பதிலடியாக அமெரிக்கா தனது தாக்குதலை நடத்தியுள்ளது. இதனால் சிரியா மற்றும் ஈராக் பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்துள்ளது.